இருக்கிறோம்னா கேட்ட உடனே நம்ம யோசிக்கக்கூடாது. யோசித்தோம்னா நம்ம இன்னும் ஜாதகம் படிக்கலைன்னு அர்த்தம், முழுமை பெறலன்னு அர்த்தம். கேட்ட உடனே பட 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 நம்ம பட்ட பாயிண்ட் வந்து அடிச்சுக்கிட்டே வந்துடணும். சரிங்களா? அப்போ வந்து சாரங்கள் அடிப்படையிலையும் நம்ம பலன்கள் சொல்லணும், கிரகங்கள் சேர்க்கைகள் அடிப்படையிலையும் பலன்கள் சொல்லணும், பார்வைகள் அடிப்படையிலையும் பலன்கள் சொல்லணும். எல்லா வகையிலையுமே சொல்வதற்கு நம்ம தெரிஞ்சிருந்தால் வீரன் வேற, மாவீரன் வேற. மாவீரன்னா சகல விதமான ஆயுதங்களையும் கையாள்வதில் தேர்ச்சி பெற்றவனுக்கு பேர் தான் மாவீரன். அதே மாதிரி மாமன்னன் என்று சொன்னால் அவரும் சகல விதமான ஆயுதங்களையும் தேர்ச்சி பெற்றவர் தான் மாமன்னன் சொல்லணும். அது மாதிரி நம்ம இதில் வந்து சகலத்திலையும் நம்ம தெரிஞ்சிருக்கணும். அப்படிங்கும்போது இப்போ வந்து சுக்கிரனும் சந்திரனும் ஏழாம் பாவகத்தில் இருந்ததுன்னா திருமண வாழ்க்கை சிரமங்களை அவங்களுக்கு கொடுக்குது. இது கிரக சேர்க்கைக்கு உண்டான பலன் சொன்னால் அது உங்களுக்கு சரியாக வரும். அதே மாதிரி குருவும் சந்திரனும் ஏழாம் பாவகத்தில் அமர்ந்திருந்தால் அவங்களுக்கும் திருமண வாழ்க்கைகள் வந்து சிறப்பிக்காது. இதுவும் கிரகங்களுடைய சேர்க்கைகள் வச்சு நம்ம எடுக்கக்கூடிய ஒரு பலன்கள். அதே மாதிரி பழைய காலத்து நூல்கள்லாம் பார்த்திங்கன்னா 3, 6, 10, 11 இயற்கை பாவைகள் இருந்தால் சிறப்புன்னு சொல்கிறாங்க. இப்போ சிம்ம லக்கணத்துக்கு 3ஆம் இடத்துல சூரியன் இருக்கார், அதை சிறப்பு தானே கொடுக்கணும். அவர் குரு சாரம் வாங்கி குரு மீனத்தில் இருந்தார். இப்போ இந்த ஜாதகருக்கு ஆயுள் குற்றம் இருக்கிறது, அதனால் பெட்டில் சேர்த்துருக்குதான்னு கேட்டோம். சென்னையில் ராயப்பேட்டை மருத்துவமனையில் அவரை சேர்த்துருக்குதுன்னு சொன்னாங்க. அப்போ 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் நல்ல பலனை தானே செய்யணும், ஏன் அவர் கெடு பலனை செஞ்சார் அப்படின்னா 3ஆம் பாவகம் திரேகஸ்தானம். அந்த திரேகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கு இருந்து ஒரு கிரகம் திசை நடத்துது, சூரிய திசை. வாங்கிய சாரம் 8ஆம் இடத்தை குறிக்காட்டுறாரு. ஸ்திரத்துக்கு 3, 8 மாரகம். அப்போ மாரகத்துக்கு சமமான ஒரு கண்டங்கள் கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள் இருக்குது அப்படின்னு. தப்பிப்பாரா தப்பிக்க மாட்டாரா? கெட்டதை கேட்டு வாங்காதீர்கள். பிறப்பும் இறப்பும் அவன் கையில், அவர் கொடுத்தா வச்சுக்கிட்டு போலைங்க, விட்டார்னா தூக்கிட்டு போய் அடக்கம் பண்ணுங்க. வேலை முடிஞ்சதுங்களா? அதே மாதிரி இந்த பாடல்கள் சொல்கிறதெல்லாம் நிறையா வித்தியாசங்கள் இருக்குது. ஃபஸ்ட்டு அத்வைதம், அதுக்கடுத்தது துவைதம், அதுக்கடுத்தது விசிஷ்டாத்வைதம் அப்படின்னு 3 வந்து வந்திருக்கு. ஒரே இதுதான் 3 பேர் வந்து அதை வந்து மாற்றங்கள் ஏற்படுத்தியிருக்காங்க. அப்போ ஃபஸ்ட்டு இதில் வந்து தப்பு இருந்ததா? இல்லை, காலத்துக்கு ஏற்ற மாதிரி தேவையில்லாத எடுத்துட்டாங்க. அதுக்கு அடுத்ததில் தப்பு இருக்குதா? அதுவும் காலத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் எடிட் பண்ணிவிட்டு 3வதாக வந்துட்டாங்க. அப்போ அத்வைதம், துவைதம், விசிஷ்டாத்வைதம். அதே மாதிரி ஜோதிடத்துலேயும் மாறுதல்களோடு நம்மளும் போய்க்கணும். பழசையே பிடிச்சிக்கிட்டு நம்ம அதிலே இது பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. இப்போ வந்து தாய் மாமன் 5ஆம் இடமா 6ஆம் இடமானு எல்லாத்துக்கும் சந்தேகம் இருக்குது. இதில் பாடலில் ஒன்று சொல்கிறார், 5இல் ரவி காரி அங்காரகனோடு அரவு கூடி இருப்பின் மாமன் என்று சொல்லும் பேரும் உண்டோ, மீறிய இருந்துட்டாலும் பாலகன் பிறந்த பின்ன பஞ்சாய் பறந்து விடுங்கிறார். அப்போ 5ஆம் பாவகத்துக்கு தான் அவர் சொல்லியிருக்கார். அப்போ தாய் மாமன் 5ஆம் பாவகம்னா 4ஆம் இடத்துக்கு 3ஆம் இடம் 6ஆம் இடம் தானே தாய் மாமன் வரும். இப்போ இது இடிக்குதா இல்லையா? இடிக்குது. இதெல்லாம் நம்ம வந்து ஆராய்ச்சிகள் பண்ணி எதிர்கால வர ஜெனரேஷனுக்கும் நம்ம சொல்லலாம், நம்மளுடைய கஸ்டமருக்கும் நம்ம சொல்லலாம். அதே மாதிரி காரி கரும்பாம்பு இரண்டும் கலசரஸ்தானம் ஏறிட மேவிட பாரியுடன் நாதன் பகரும் ஈர் 6 8 12 வீழ்ந்திட தாரமே கொடுத்தாலும் ஜாதகர் தனித்தே சிறையிருப்பார்னு சொல்லி பாடியிருக்காங்க. இந்த பாடல் இன்னைக்கு நடைமுறைக்கு வருதான்னா இல்லை. ஏன்னா காரி கரும்பாம்புனா இது சனியும் ராகுவும் 2 பேர் 7ஆம் இடத்துல இருந்தால் 2 தர அமைப்புகள் கொடுக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அது கொடுக்குமா கொடுக்காதாங்கிறது பார்க்கணும். இப்போ மிதுன லக்கணத்துக்கு 7ஆம் இடத்துல சனியும் ராகுவும் இருந்து சுக்கரசாரம் பூராட நட்சத்திரத்திலிருந்து அவர் 5ஆம் பாவகத்தில் இருந்துட்டா அந்த ராகுவும் ஒன்றும் செய்யாது, கேதுவும் ஒன்றும் செய்யாது, இறுதி காலம் வரல ஒன்றுமே செய்யாது. 5ஆம் இடத்தின் பலம் பூர்வ புண்ணியம் 1 5 9 லட்சுமி ஸ்தானம், அருமையான ஸ்தானம் ஜோதிடத்தில் 5ஆம் இடம் தான். 5ஆம் இடத்திலிருந்து சரக்குகள் வேவ்ஸ் அலைகள் வந்து 7ஆம் இடத்துக்கு போய் கொண்டிருக்கிறது. 5ஆம் இடம் வந்து நிம்மதியான வாழ்க்கையை அவங்க அனுபவிச்சுட்டு இருப்பாங்க அப்படின்னு நம்ம கணக்கெடுத்துக்கணும். சரிங்களா? அதே மாதிரி செவ்வாய் தோசைன்னு சொல்கிறாங்க. ரிஷப லக்கணத்துக்கு 7ல் செவ்வாய். ஒருத்தருக்கு கல்யாணம் ஆகி ஃபெயிலியர் ஆகிடுச்சு. உடனே ஜோசியர் 7ல் செவ்வாய் இருக்குது, செவ்வாய் உள்ள ஜாதகத்தை இணைக்கலை, அதனால ஃபெயிலியர் ஆகிடுச்சுங்கிறாரு. இன்னொருத்தருக்கு 7ல் செவ்வாய் இருக்குது, கல்யாணம் ஆகி நல்லா வாழ்கிறாங்க. இதுக்கு என்னன்னு சொன்னால் அதுக்கு என்ன குரு பார்த்தது அது பார்த்தது ஏதோ ஒன்று அவங்க காரணம் சொல்லிடுறாங்க. சரியான காரணத்தை தெரிஞ்சு சரியானபடி தான் நம்ம பதில் சொல்லணும். இப்போ நிறையா நமக்கு முன்னாடி பேசணுங்கெல்லாம் ஒரு ரூலுன்னா அந்த ரூலை எடுத்து அப்ளை பண்ணி வந்தீங்கன்னா தான் ஜோதிடத்தில் சேர்க்க முடியும். குருட்டு போனால் விட்டத்தில் வந்து பாஞ்சதுன்னா சில நேரம் சரியாக வரும், எல்லா நேரமும் சரியாக வராது. இப்போ ரிஷப லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல செவ்வாய் இருந்து புதன் சாரம் கேட்டை நட்சத்திரத்திலிருந்து அந்த புதன் 5ஆம் இடத்துல இருந்து அவர் செவ்வாய் சாரம் சித்திரை 2ஆம் பாதத்தில் இருந்துட்டாருன்னா அவங்களுக்கு கல்யாணம் பண்ணால் எந்த வித குறைகளும் தடைகளும் ஏற்படவே ஏற்படாது. கடைசி காலம் வரல நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வாங்க. அதே ரிஷப லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல செவ்வாய் இருந்து குரு சாரம் பெற்று குரு 8ல் இருந்தால் அப்போ வந்து விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் நின்று 8ல் இருக்கும்போது 8ஆம் பாவத்தினுடைய பலன் 7ஆம் பாவத்தில் வெளிப்படும். அப்போ அவங்களுடைய கல்யாண திருமண வாழ்க்கை வந்து தோல்வியடைஞ்சிரும். இப்போ இதில் என்ன நம்ம எடுத்துக்கிறோம், இதில் செவ்வாய் தோஷம் வேலை செய்யுது, அதில் செவ்வாய் தோஷம் வேலை செய்யலை. அப்போ மொத்தத்தில் செவ்வாய் தோஷம்னு சொல்லி நிறையா பெண்களுடைய திருமண வாழ்க்கையில் வந்து ஒரு பாதிப்புகளை வந்து மக்கள் வந்து சொல்கிறதுனால அவங்க கொஞ்சம் பயந்துகிட்டு இருக்கிறாங்க. அதனால் எதுவாக இருந்தாலும் நம்ம கொஞ்சம் தெளிவாக வெளிப்படையாக சொன்னோம்னா மக்களுக்கும் புரிகிற மாதிரி இருக்கும், நமக்கு ஒரு மனசு திருப்தி இருக்கும். அப்போ ஒரு ஜாதகம் நம்ம சொல்லி வெளியே வரும்போது நமக்கு ஃபஸ்ட்டு ஆத்ம திருப்தி ஏற்படணும். அப்போ தான் அவங்க கொடுக்குற காசு நமக்கு வந்து ஜெயிக்கும்.
அந்த காசு நமக்கு ஜீரணிக்கணும். அந்த காசுனால நம்ம குடும்பத்துக்கு எந்த வித தீமையும் ஏற்படக்கூடாது. அதுக்கேற்ற மாதிரி நம்ம சொல்கிறக்கூடிய பலன்களும் சரியாக வரணும். இது மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா வாழ்க்கையில் ஒரு வெற்றி பெறலாம். இந்த ஒரு அரிய வாய்ப்பை கொடுத்த முகுந்தன் முரளி ஐயாவுக்கு என் மனதார்ந்த நன்றிகளை தெரிவித்து உங்கள் அனைவரிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.